மனித வாழ்க்கைக்கு யார் குரு அப்படின்னா இயற்கை விதிப்படி பெண்கள் தான் குருக்கள். குரு பெண்கள் அப்படிங்கும்போது நம்ம பெண் அப்படின்னா குருன்னு சொல்லலாம், பெண்கள்னு சொன்னால் குருக்கள். ஆண்களின் குருக்கள் யார் அப்படின்னா பெண்கள் தான். மனித வாழ்க்கைக்கு எல்லா விஷயத்துலையுமே ஆண்களை விட பெண்கள் திறமைசாலிகளாக இருக்க வேண்டும். பார்த்தீங்களா? இதுதான் வந்து சவால், பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற சவால். எல்லா வகையிலுமே வந்து ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்களாக இருக்க வேண்டும். வெறும் அழகை மட்டுமே காமிச்சு ஆண்களிடமிருந்து வியப்பை பெற்றுவிட முடியாது, மரியாதையை பெற்றுவிட முடியாது. அப்படியே வெறுமனே அப்படியே வீட்டிலே உட்காந்துட்டு அப்படியே சீவி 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 முடித்து சிங்காரித்து பொட்டு வச்சு எப்போ வீட்டுக்காரன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருந்துட்டாலே வந்து ஒரு ஆணின் மரியாதையோ அல்லது வியப்பையோ அன்பையோ பெற்றுவிட முடியாது. திறமையாக இருக்க வேண்டும். திறமை தான் வந்து ஒரு பெண்ணிற்கு மரியாதையை பெற்றுத்தரும் எல்லா விஷயத்துலையுமே. அதாவது தொழில் முதற்கொண்டு எல்லா நிர்வாகம், தொழில், ஆக எல்லா விஷயத்துலையுமே வந்து பெண்கள் ஆண்களை விட சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆண்கள் அதாவது ஒப்பிடவே முடியாத அளவுக்கு பெண்களோட ஆண்களை ஒப்பிடவே முடியாது அந்த அளவுக்கு பெண்கள் தான் டாப்பு அப்படின்னு, பெண்கள் தான் டேலண்ட்டு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பெண்களை ஆண்கள் மதிப்பார்கள், பெண்களிடம் ஆண்கள் பணிவாக நடந்து கொள்வார்கள். அதுதான் வந்து அந்த அப்படி ஒரு திறமை தான், அப்படி ஒரு திறமை ஆண்களால் வியக்கப்படுகிற அளவுக்கு, ஆண்களோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு பெண்கள் திறமைசாலிகளாக இருக்க வேண்டும். பெண்கள் அனைவரையும் விட அல்லது பெண்களை விட ஆண்கள் திறமை குறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி வாழ்கிறது தான் பெண் சுதந்திரம். அந்த மாதிரி வாழ்ந்தால் தான் பெண்கள் சுதந்திரமாகவும் வாழ முடியும், விடுதலை அடைய முடியும், பெண்கள் மரியாதையும் வாழ முடியும். இல்லைன்னா ஆண்கள் வந்து பெண்களை மதிக்க மாட்டாங்க. அதனால் வந்து அப்போ அது எங்கே சாத்தியம்னா தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் அது சாத்தியமே கிடையாது. பெண்கள் வந்து ஆண்களை விட திறமையானவர்களாக தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அது முடியவே முடியாது. விகிதாச்சார அடிப்படையில் நான் சொல்கிறேன். யாரோ ஒரு இரு பெண்களை குறிப்பிட்டு அந்த பெண்ணை விட மற்ற ஆண்கள் தாழ்வாகத்தானே இருக்கிறார்கள்னு அப்படி சொல்லாதீங்க. நான் விகிதாச்சார அடிப்படையில் சொல்கிறேன். அதனால் வந்து விகிதாச்சார அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் பெண்களோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வியப்பிற்குரியவர்களாக இருக்கிறார்கள். அதனால் பெண்கள் ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்வது தான் இந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறை. அது ஒரு செயற்கையான நடைமுறை தான், இயற்கை விதிக்கு முரணான ஒரு நடைமுறை தான். ஆனால் நாம் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இயற்கை விதிக்கு முரணாக தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் இயற்கை விதிக்கு முரணாக பெண்கள் அனைவரும் ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் விதிமுறை, இந்த இயந்திர அறிவியல் உலக விதிமுறை.
இது செயற்கையான விதிமுறை. ஆனால் இயற்கை விதிமுறைப்படி பெண்களிடம் ஆண்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். பெண்களிடம் ஆண்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். பெண்களை வந்து பெயர் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, வாங்க போங்கன்னு சொல்லணும். சின்ன அதாவது அனைத்து வயது பெண்களையும், அனைத்து வயது ஆண்களும் அனைத்து வயது பெண்களை, சின்ன பொண்ணை பார்த்தா, இப்போ பிறந்த பெண் குழந்தையை பார்த்தா கூட வாங்க போங்கன்னு சொல்லணும். அப்போது இந்த பணிவு, இந்த மரியாதைங்கிறது எப்படி பெண்களுக்கு அது கிடைக்குது அப்படின்னா, பெண்கள் அனைவருமே வந்து ஆண்களை விட திறமையானவர்களாக இருக்க வேண்டும். தொழிலில் திறமையானவர்களாக இருக்க வேண்டும், நிர்வாகத்தில் திறமையானவர்களாக இருக்க வேண்டும். குடும்ப நிர்வாகம், கூட்டு குடும்ப நிர்வாகம், தெரு நிர்வாகம், ஊர் நிர்வாகம், இதிலெல்லாம் திறமையாக இருக்கணும். தொழிலையும் திறமையாக இருக்கணும். ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையின் அனைத்து நடைமுறைகளிலும் ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்களாக இருக்க வேண்டும். அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மட்டும்தான் அது சாத்தியம். இயற்கையோடு இணைஞ்சு இயற்கையாக நம்ம வாழும்போது தான், ஒரு இயற்கையான வாழ்க்கை முறையில் தான் ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்களாக இருப்பார்கள். அப்போ இயற்கையான என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்களை வந்து ஒரு அடிமையாக பார்க்கக்கூடாது. ஆண்களை அடிமையாக பார்க்கும்போது தான் அவன் வந்து பெண்களை விட திறமையானவர்களாக அவன் மாறிவிடுகிறார்கள். ஆண்களை வந்து அடிமையாக பார்த்து இவங்களால் செய்ய முடியாத வேலைகளெல்லாம் ஆண்கள்கிட்ட செய்ய வைக்கிறது. பெண்களால் செய்ய முடியலையா, அப்போ நீ அந்த வேலையை வந்து ஆண்கள்கிட்ட கொடுக்கக்கூடாது. ஒன்னாலேயே செய்ய முடியல அப்படின்னா அப்புறம் எதுக்கு அந்த வேலையை அந்த ஆண்கள்கிட்ட கொடுக்குற? அப்போ நீ ஆண்களை அடிமையாக பார்க்குற. ஆண்களை அடிமையாக பார்த்ததுனால அவன் என்ன பண்ணுறான், அவன் திறமையானவனாக மாறிவிடுகிறான். பெண்களை விட இப்போ பெண்கள் வந்து தன்னால் செய்ய முடியாத வேலையை தானே ஆண்கள்கிட்ட சொல்கிறாங்க. தன்னால் இதை செய்யவே முடியாது, இதை ஆண்களை வைத்து சாதித்து கொள்ளலாம்னு ஆண்கள்கிட்ட அந்த வேலையை நிறைய வேலைகளை கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணால் அந்த வேலையை அவன் செய்வதற்குரிய பயிற்சியை பெற்றுவிட்டு கடைசியில் என்ன ஆச்சுன்னா பெண்களை விட திறமையானவனாக மாறிவிடுகிறான். அப்போ என்ன ஆகும்னா, பெண்களுக்கு எப்படி அடிபணிவான், பெண்களிடம் எப்படி பணிவாக நடந்து கொள்வான்? ஏன்னா இப்போ தான் திறமையில் வந்து பெண்களை விட ஆண்கள் திறமையானவர்களாக இருக்கிறார்களே. அதனால் அவன் அப்படி இருக்கும்போது தன்னை விட திறமை குறைந்த பெண்களிடம் அவன் எப்படி பணிவாக நடந்து கொள்வான்? அதனால் வந்து பெண்கள் வந்து திறமையானவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அதற்காக ரொம்ப கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஆண்களை வந்து தன்னால் செய்ய முடியாத வேலைகளை ஆண்களிடம் வேலை வாங்கக்கூடாது. தன்னால் செய்ய முடியாத வேலைகளெல்லாம் ஆண்கள்கிட்ட கொடுத்து அதை சாதிச்சுக்கலாம், அந்த வேலைகளை சாதிச்சுக்கலான்னு பெண்கள் நினைக்கக்கூடாது. அதனால் தன்னால் செய்ய முடியலையா, தன்னை விட ரொம்ப பரிதாபத்திற்குரியவன் தான் இந்த ஆண்கள். குழந்தை அது ஒரு அதுக்காக செல்லமும் கொடுக்கக்கூடாது. ரொம்பவும் செல்லமும் கொடுத்துக்கிட்டு தடவி விட்டு நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்ப்பா நானே அப்படின்னு அதுவும் தப்பு. அவனை வேலை வாங்கணும், பிஸியாக வச்சுருக்கணும், வேலை வாங்கிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நீங்கள் வாங்குகிற வேலையெல்லாம் எளிதான வேலையாக இருக்கணும். சின்ன சின்ன இது ஈஸி அப்படின்னு அவனுக்கு தோணணும். அதே நேரத்தில் நீ உங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, உங்களாலே செய்ய முடியாத வேலையெல்லாம் அவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது. அப்புறம் அவன் அந்த வேலையெல்லாம் செஞ்சு கடைசியில் வந்து உங்களை விட திறமையானவர்களாக ஆண்கள் மாறி விடுவார்கள். அப்புறம் பெண்களுக்கு அவன் படியும் அவன் இது. அதனால் ஒரு பெண்கள் எப்படி திறமையானவர்களாக மாற வேண்டுமென்றால் என்னன்னாக்கா, ஒன்று வந்து ஆண்களை வந்து ஒரு குழந்தையாக வச்சுக்கிட்டு குழந்தையாக நடத்தணும். தன்னால் செய்ய முடியாத வேலைகள்லாம் ஆண்கள், ஒரு மரத்தில் பெண்களால் ஏற முடியாது அப்படின்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், ஒரு மரத்தில் பெண்களால் ஏற முடியாது அப்படின்னா, ஒரு பனை மரத்தில் என்னால் ஏற முடியாதுன்னு ஒரு பெண் சொல்கிறான்னா, அப்போ தன்னுடைய பையனையோ கணவனையோ அந்த மரத்தில் ஏறி அந்த பழத்தை பறித்து போடு, அந்த தேங்காவை பறித்து போடு அப்படின்னு சொல்லக்கூடாது. உன்னாலே ஏற முடியாது அப்படின்னா, அப்போ உனக்கே பயமாக இருக்குது, மேலே போனால் கீழே விழுந்துருவோன்னு உனக்கே பயமாக இருக்குது அப்படின்னா, அப்போது நீ உன்னுடைய கணவனை வச்சுக்கிட்டு அந்த மரத்தில் ஏறி தேங்காய் பறித்து போடுன்னு சொல்கிறேன்னா, அப்போ உன் கணவன் விழுந்தால் அவனுக்கு ஒன்றும் அடிபடாதா? அல்லது உன் பையன் விழுந்தா அந்த பெண்ணோட மகன் வந்து அந்த தென்னை மரத்தில் ஏறி கீழே விழுந்தா அவனுக்கு அடிபடாதா? செத்து போயிட மாட்டானா? ஆபத்துன்றது எல்லாத்துக்கும் ஒன்று தானே. உனக்குன்னா மட்டும் ஒன்று, அவனுக்குன்னா மட்டும் இன்னொன்னா? அப்போது எல்லாருக்கும் ஆபத்துன்னா எல்லாத்துக்கும் தானே, பாதிப்புன்னா எல்லாத்துக்கும் தானே. அதனால் எப்போவும் பெண்கள் வந்து ஆண்களை அடிமையாக பார்க்காம தன்னை போல தான், தனக்கு என்ன இருக்கோ பயம், தனக்கு என்ன இருக்குது பயம் இருக்கா, அப்போ அதே மாதிரி தான் ஆண்களுக்கும். ஆண்களை வந்து ஏதோ வேற்றுலகவாசி பயங்கிறதே தெரியாமல் வேற்றுலகத்துலேருந்து வந்திய அந்நிய கிரகத்துலேருந்து வந்த ஒரு அதிசய பிறவி மாதிரி, நீ வந்து வீர சாகசங்களை செய்ய பிறந்தவன், நான் வேடிக்கை பார்க்குறதுக்காகவே பிறந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு அவனை உசுப்பேற்றி நிறைய காரியங்களை சாதிச்சு கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் அதுவே பிற்காலத்தில் அந்த மாதிரியான பெண்களுடைய உள்நோக்கம் தான் கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, ஆண்கள் திறமையானவர்களாக மாறும்போது தன்னை விட திறமை குறைவாக இருக்கிற பெண்களை வந்து இப்போ மதிக்க மாட்டேங்கிறான். பெண்களின் உள்நோக்கத்தை புரிந்து கொண்டு பெண்களுடைய உள்நோக்கம் சரியாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு தனது இன்னைக்கு மக்கள்லாம் ஆபத்தான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு அழிவு சார்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா இதுக்கு பெண்களும் காரணமாக இருக்கிறார்கள். பெண்கள் தானே எல்லாரையும் வளர்க்குறாங்க, தாய் தானே அதற்கு பொறுப்பு. அதனால் அப்போவும் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை வாழ்வதற்கே பெண்கள் தான் காரணமாக இருக்கிறார். ஆண்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி உன்னால் முடியும், முன்ன போராடு போராடு இப்படி இப்படியே சொல்லி சொல்லி அவன் திறமையாக மாறுறான். ஆனால் நிறைய ஆபத்துகளை அழிவுகளை சந்திக்கிறாங்க தினம் தினம் வாழ்க்கையில். அப்போது இதுக்கெல்லாம் காரணம் வந்து பெண்கள் தான். ஆனால் பெண்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு நிறைய பேர் பாதி பேர் ரொம்ப பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளே, வெளியில் கூட வேலைக்கு எதுவும் போகாமல் வீட்டிலே பாதுகாப்பாக உட்காந்து டிவி சீரியல் பார்த்துட்ருக்காங்க. அப்போது அந்தளவுக்கு பெண்கள் ரொம்ப உஷாராக இருக்கிறாங்க. ஆண்களை வந்து போர்க்களத்தில் தள்ளி விட்டு விட்டார்கள். அந்த மாதிரி தான் ஒரு, அதனால தான் பெண்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுது. அதனால் பெண்கள் வந்து பெண்கள் வந்து ஆண்களை வந்து அடிமையாக பார்க்கக்கூடாது, உதவியாளராக பார்க்க வேண்டும். உதவின்னா என்னென்னாக்கா ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய வேலை, கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடிய வேலை தான் உதவி. ரொம்ப நேரம் ஒருத்தருக்காக செய்து கொடுக்கக்கூடிய உதவி கிடையாது, அது வந்து வேலை, அதுக்கு ஈடாக ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும். அதனால் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பெண்கள் வந்து ஆண்களை அடிமையாக பார்க்காமல் உதவியாளராக வைத்துக்கொண்டு ஆண்களுக்கு வாழ்க்கை என்பது மிக மிக எளிது என்பது போல் அவனுக்கு இருக்கணும். அதனால் சின்ன சின்ன வேலைகள் தான் வாங்கணும். அதே நேரத்தில் அவனை சோம்பேறியாகவும் செல்லம் கொடுத்து சோம்பேறியாகவும் ஆக்கிடக்கூடாது. அதே நேரத்தில் அவனை பிஸியாகவும் வச்சுருக்கணும். அதே நேரத்தில் ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்களாகவும் இருக்க வேண்டும். அதுலேயும் ஒரு கவனம் பெண்களுக்கு இருக்கணும். ரொம்பவும் ஆண்களை வந்து திறமையானவர்களாக மாற்றி தன்னை விட திறமையானவனாக ஒரு ஆண் மாறிவிடக்கூடாது என்கிற அந்த எண்ணம் பெண்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். மற்றபடி ஆண்களை ஒரு குழந்தையாக வச்சுருந்தா அதான் அவ்வளோதான். இது ஒரு சாதாரண விஷயந்தான். அதுக்காக பெண்கள் வந்து ஆண்களை விட திறமையானவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டு போராடி அப்படி ரொம்ப அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்களை வந்து ஒரு குழந்தையாக பார்த்துக்கிட்டு ஒரு குழந்தைகிட்ட நீ வேலை வாங்கணும். குழந்தையாக்காக வந்து எந்த வேலையும் வாங்காமல் இருக்கக்கூடாது. குழந்தைகிட்ட நீ நாம் ஒரு வேலை வாங்குகிறோம், குழந்தைகளிடம் வேலை வாங்குகிறோம், உதவியை பெறுகிறோம், குழந்தைகளிடமிருந்து உதவியை பெறுகிறோம் என்கிற நினப்பு பெண்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, தன்னை நம்பி தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கஷ்டப்படுத்தாமல் அதே நேரத்தில் அவனை சந்தோஷப்படுத்தவும் செய்யணும். சந்தோஷப்படுத்துறதுக்கு அவனை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு அதாவது ஒரு முதலாளி வந்து தனது நிறுவனத்தில் வேலை பார்க்கிற தொழிலாளர்களை எப்படி மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நல்லா வேலை வாங்குவாரோ அதே மாதிரி இருக்கணும். அது மாதிரி தான் பெண்கள் வந்து முதலாளி. அவர்களுடைய இயல்பு பண்பே என்னென்னா முதலாளி பண்பு, தலைமை பண்பு. ஆண்களுடைய பண்பு என்பது தொழிலாளி பண்பு. பெண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியது. முதலாளியாகிய பெண்களுக்கு, தலைமை பண்புடைய பெண்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பண்பு தான் ஆண்களுடைய பண்பு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஆண்களிடம் எப்படி வேலை வாங்கணும், எப்படி அவனை சந்தோஷமாக வச்சுருக்கணும், அதே நேரத்தில் அவனை ஆதிக்கம் செலுத்த விட்டுறக்கூடாது. அவங்க கையில் தலைமை பொறுப்பை ஒப்படைச்சிடக்கூடாது. ஒரு குடும்பத்தோட தலைமை பொறுப்பை அவங்க கையில் ஒப்படைச்சிடக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். நீ என்னதான் இருந்தாலும் நீ எனக்கு கீழே தான் அப்படிங்கிற அந்த உணர்வு பெண்களுக்கு இருக்கணும். இப்போ எப்படி இருக்காங்க ஆண்கள் வந்து எப்படி பெண்களை அடக்கி வைக்கிறாங்க, அதே மாதிரி பெண்கள் வந்து எப்போவுமே ஆண்களை மேலே எழும்ப விட்டுறக்கூடாது. ஒரு தலைமை பொறுப்புங்கிறது எப்பவும் பெண்கள்கிட்ட தான் இருக்கணும். அதாவது குடும்ப தலைமை பொறுப்பு, ஒரு கணவன் மனைவின்னா அதில் மனைவி என்பவள் தலைமை பொறுப்பு, தலைவியாக செயல்பட வேண்டும். ஒரு குடும்பத்தின் தலைவியாக அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் சுழற்சி முறையில் செயல்பட வேண்டும். குடும்பத்தின் தலைவினா தாய் தான் கிடையாது, அப்படி கிடையாது. அந்த குடும்பத்தில் இருக்கிற தாய், அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய ஒரு தாய், மகள் யாராக இருந்தால் அப்போ மகளும் தாயும் சுழற்சி முறையில் அந்த குடும்பத்தின் தலைமை பொறுப்பை ஒரு மாதத்தில் தாய், ஒரு மாதத்தில் மகள், இப்படி. அப்புறம் கூட்டு குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் கூட்டு குடும்பத்தின் தலைமை பொறுப்பில் சுழற்சி முறையில் ஈடுபடுவார்கள். அது மாதிரி ஒரு தெருவோட தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது அந்த தெருவில் உள்ள 10 கூட்டு குடும்பங்கள், ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொரு பெண்கள் வீதம் ஒவ்வொரு மாதமும் 10 பெண்கள் ஒரு தெருவின் தலைமை பொறுப்பை ஏற்பார்கள். அது மாதிரி ஒரு ஊரின் தலைமை பொறுப்பு, ஒரு ஊரில் 300 கூட்டு குடும்பம் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் தலைமை பொறுப்பு அதாவது தலைமை பொறுப்பு ஏற்கின்ற அந்த பதவிக்காலம் என்பது ஒரு மாதம் என்றால் ஒரு ஊரில் 300 கூட்டு குடும்பம் இருக்கும்போது ஒரு ஊரின் தலைவியாக 300 பெண்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திலிருந்து ஒவ்வொரு பெண் வீதம், தலா ஒரு பெண் வீதம் ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு பெண் வீதம் ஒரு ஊரில் 300 கூட்டு குடும்பம் இருக்கும். 300 பெண்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஊரை ஆட்சி செய்வார்கள். தலைமை பொறுப்பேற்று தலைமை பதவியேற்று ஒரு ஊரை ஒவ்வொரு மாதமும் 300 பெண்கள் ஆட்சி செய்வார்கள். 300 பெண்கள் எங்கிருந்து வருகிறார் என்றால் ஒரு ஊரில் உள்ள 300 கூட்டு குடும்பங்களிலிருந்து தலா ஒரு பெண் வீதம் ஒவ்வொரு மாதமும் அந்த ஊரை ஆட்சி செய்வார்கள். மொத்தமாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஊரை ஆட்சி செய்கிற பெண்களின் எண்ணிக்கை 300. அவர்கள் அனைவருமே அந்த ஊரின் தலைவியாக இருந்து ஆட்சி செய்வார்கள். இப்படி தலைமை பொறுப்பை வந்து பெண்கள் தங்கள் கைகளில் வைத்திருக்க வேண்டும். ஆண்களை வந்து ஆதிக்கம் செலுத்த விடவே கூடாது. ஆண்களை வந்து கட்டுப்படுத்தியே வச்சுருக்கணும். ஆண்களை வந்து பேர் சொல்லி கூப்பிட அனுமதிக்கக்கூடாது. வாங்க போங்கன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி பழக்கணும். அது இயல்பாகவே இப்போ ஆண்கள் வந்து அந்த மாதிரி வாங்க போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் ஆண்களை வந்து அந்த மாதிரி வாங்க போங்கன்னு கூப்பிடு, ஆண்களை பெண்களை பார்த்தா நீ வாங்க போங்கன்னு கூப்பிடணும் அப்படின்னு ஒரு தாய் வளர்க்கணும். அதே மாதிரி பெண் குழந்தையை வளர்க்கும்போது ஒரு தாய் என்ன பண்ணணும்னா, ஆண்களை பார்த்தா வா போன்னு கூப்பிடு, பேர் சொல்லி கூப்பிடு, வாடா போடான்னு கூப்பிடு, அப்படி சொல்லி வளர்க்கணும். இந்த மாதிரி வளர்த்தா தான் பெண்கள் வந்து அந்த ஆதிக்கத்தை கைப்பற்ற முடியும், ஆதிக்கத்தை தக்க வைத்து கொள்ள முடியும், ஆண்களை உதவியாளர்களாக வைத்து கொள்ள முடியும். ஆண்களை வந்து எப்போவுமே வந்து ஆதிக்கம் செலுத்த விடவே கூடாது. அப்போது இதெல்லாம் பண்ணாதான் பெண்களை பார்க்கும்போது வியப்பாக தெரியும். தன்னையே கட்டுப்படுத்துகிற பெண்களை பார்க்கும்பொழுது ஆண்களுக்கு வியப்பாக தெரியும். தன்னையே கட்டுப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்கள் தன்னை விட திறமையானவர்களாகத்தானே இருக்க முடியும். அப்போ திறமைன்னா என்னன்னாக்கா கட்டுப்படுத்துறது தான். நீ திறமைன்னா வந்து தொழிலில் திறமையாக இருக்கணும், தொழிலில் திறமையாக இருக்கணும் தான், நிர்வாகத்தில் திறமையாக இருக்கணும், நிர்வாகத்தில் திறமையாக இருக்கணும். ஆனால் மிக முக்கியமான திறமை என்னதுன்னா ஆண்களை கட்டுப்படுத்துவது. அதுதான் ஒரு பெண்ணின் திறமை. ஒரு பெண்ணின் திறமை எதில் அடங்கியிருக்கிறது என்றால் ஆண்களை கட்டுப்படுத்துவது. எப்படி கட்டுப்படுத்தணும்? ஏங்க ஏங்க இங்கே வாங்க அப்படி இல்லை, டேய் இங்கே வாடா, வா, என்ன என்ன பண்ணுற, என்ன நினச்சிட்ருக்க, சொன்னால் கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னு அந்த மாதிரி ஒரு அதிகாரம். அதை தான் வந்து அதில் தான் வந்து அதுதான் ஒரு ஆளுமை, பெண்ணின் ஆளுமை. அது அந்த ஆளுமையின் மூலமாக இப்போ ஆண்களை கட்டுப்படுத்தும் போது ஆண்களுக்கே வியப்பாக இருக்கும். என்னடா நம்ம இப்படி கட்டுப்படுத்துகிறாங்களே, இப்படி பயமுறுத்துகிறாங்களே அப்படிங்கும்போது அவனுக்கு அதுதான் வியப்பை தரும். அதுதான் பெண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரும். அது ஒரு உணர்வை தரும்.